بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸினுடைய ஐந்தாவது வசனத்தை நாம் பார்த்தோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இதற்கு முன்புள்ள வசனத்தில் ரப்புல் ஆலமீனுடைய வல்லமையை, குதிரத்தை, அவன் ஒருவன் என்பதற்கான அத்தாட்சிகளை பற்றி கூறுகிற பொழுது, வானத்தையும் பூமியையும் வானங்களையும் பூமியையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆறு நாளில் படைத்ததை பற்றியும், அதே போன்று சூரியன் சந்திரனை சந்திரனை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் காலங்களினுடைய எண்ணிக்கையை அறிந்து கொள்வதற்காக வேண்டி சூரியனை வெளிச்சமாகவும் சந்திரனை ஒளியாகவும் அமைத்தான். இன்னும் சந்திரனுக்கு பல நிலைகளை ஏற்படுத்தினான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்னான். இந்த ஐந்தாவது வசனத்தில் மா ஹலக்கல்லாஹு தாலிக பில்லா பில் ஹக்கி, தக்க காரணத்துடன் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதை படைத்திருக்கிறான். யுஃபஸ்ஸிலுல் ஆயாத்தில் இகௌமி யாலமூன், அறிகிற சமுதாயத்திற்கு, அறிந்து கொள்கிற சமுதாயத்திற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய வசனங்களை தெளிவுபடுத்துகிறான். யுஃபஸ்ஸிலுல் ஆயாத்தி, அவனுடைய அத்தாட்சிகளை தெளிவுபடுத்துகிறான் அறிந்து கொள் அறிந்து கொள்கிற சமூகத்திற்கு என்று இந்த ஆயத்தில் ஐந்தாவது ஆயத்தில் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று ஆறாவது வசனத்திலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய அருட்கொடையை, அவனுடைய வல்லமையை, அவன் ஒருவன் என்பதற்கான அத்தாட்சிகளை பற்றி சொல்கிற பொழுது, இன்ன ஃபிக்திலாஃபில் லைலி வன்னஹாரி, இரவு பகல் மாறி மாறி வருவதிலும், ஒமா ஹலக்கல்லாஹு ஃபிஸ்ஸமாவாதி வல் அர்தி, வானங்களிலும் பூமியில் அல்லாஹ் படைத்த ஒன்றிலும், ல ஆயாத்தில் லிகௌமி யத்தகூன், இறைவனை பயந்து வாழ்கிற சமுதாயத்திற்கு சான்றுகள் இருக்கிறது என்று அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, வானம் பூமி படைத்த அந்த அற்புதத்தினுடைய அந்த வரிசையில் இரவு பகலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடராக மாற்றி வர வைக்கிறான். பகல் வருவதற்கு பின்பு இரவு வருகிறது. இரவிற்கு பின் ஒன்றன் பின் ஒன்றாக இரவு பகல் மாறி வருவதை அந்த மகு அந்த சமுதாயம் சிந்திக்க வேண்டாமா? அதிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தாட்சியை வைத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானம் பூமியை பற்றி சிந்திக்க சொல்லியிருக்கிறார்கள். இரவு பகல் மாறி வருவதை ஒன்றன் பின் ஒன்றாக வருவது யாரின் மூலமாக வருவது, எப்படி வருகிறது, யார் வர வைக்கிறார்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் அதை உருவாக்குகிறான். கொஞ்சம் நினைத்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலேயே சொல்கிறான், குல் அரைத்தும் மின் ஜஅலல்லாஹு அலைக்குமுல் லைல சர்மதன் இலா யௌமில் கியாமா மன் இலாஹு கைருல்லாஹ் யத்தீக்கும் பிலியா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவேளை அந்த இரவை அப்படியே இரவாக நிரந்தரமாக ஆக்கிவிட்டால் என்ன ஆகும்? ஒளி இல்லை என்றால், பகல் இல்லை என்றால், சூரியன் இல்லை என்றால் உங்களுக்கு சூரியனை வெளிச்சத்தை கொண்டு வருவது யார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். இரவே வந்துவிட்டால், சூரிய ஒளி இல்லை என்றால் தாவரங்கள் வாழ முடியுமா? பூமியில் உயிரினங்கள் வாழ முடியுமா? மனிதன் வாழ முடியுமா? மனிதனுக்கு முக்கியமான சுவாச சுவாசிப்பதற்கான எல்லா வகையிலும் உதவி பெறுகிற அந்த அல்லாஹ்வுடைய வல்லமையை அவன் புரிந்து வாழ முடியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எத்தனை அத்தாட்சிகளை கொடுத்திருக்கிறான். அதனால்தான் இன்னொரு ஆயத்தில் கேட்கிறான், குல் அரைத்தும் மின் ஜஅலல்லாஹு அலைக்குமுன் நஹார சர்மதன் இலா யௌமில் கியாமா மன் இலாஹுன் கைருல்லாஹ் யத்தீக்கும் பிலைலின் தஸ்குனூன ஃபீஹி அஃபலா துப்சிரூன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரேடியாக இரவே இல்லாமல் பகலையே வைத்து கொண்டிருந்தால் யாரு கொண்டு வருவார் இரவை? தஸ்குனூன ஃபீஹி, நீ எதிலே நிம்மதியாக எப்பண்டா இரவு வருது, படுக்கலாம், தூங்கலாம், நிம்மதியாக உறங்கி காலையில் எழுந்திருக்கலாம் என்று நிம்மதி பெறுவதற்காக ஜஅல்னா நௌமுக்கும் சுபாத்தா, உங்களுடைய தூக்கத்தை உங்களுக்கு மன அமைதி தரக்கூடியதாக வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறானே, அந்த இரவை கொண்டு வருவது யார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்கிறான். வானம் பூமி பூ பூமியிலே அதே போன்று இரவு பகல் மாறி வருவதிலே உங்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது. அதே போன்று வானம் பூமி இவைகளில் படைக்கப்பட்டவைகளில் உங்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது. இதெல்லாம் முத்தகீன்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதை போன்ற அத்தாட்சிகளை தெளிவுபடுத்துகிறான். பாருங்கள், இந்த பூ வா அந்த வானம் பூமி இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் எவ்வளவு மாற்றங்கள், பருவகால மாற்றங்கள், கோடை என்று, குளிர் என்று, பனி என்று, வசந்த காலம் என்று, இப்படியாக காலங்கள் மாறி மாறி வருவது யாருடைய வல்லமை? ரப்புல் ஆலமீனுடைய வல்லமை அல்லவா? அதே போன்று இந்த பூமியிலே மேகம் வருகிறது, இடி இடிக்கிறது, மின்னல் மழை பொழிகிறது, சில இடங்களில் பனி பொழிகிறது, ஐஸ் கட்டியாக பனி பிரதேசமாக இருக்கிறது.
சில காலங்கள் வருகிற பொழுது முழுவதும் பனியாக பனி பெய்கிறது. இதெல்லாம் யாருடைய அத்தாட்சி? அதே போன்று கடல்கள், கடலுக்குள் ஒரு உலகமே இருக்கிறது. எத்தனை அதிசயங்கள் கடல்வாழ் உயிரினங்கள், கடலில் எவ்வளவு அற்புதங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வைத்திருக்கிறான். அதை பற்றி நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். அதே போன்று இந்த பூமியிலே அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, இந்த பூமியில் நடக்க இருக்கக்கூடிய பூகம்பங்கள், நிலநடுக்கங்கள், சுனாமிகள், சூறாவளிகள், அது ஒரு பக்கம் சிந்திக்க வேண்டியவைகளாக இருக்கிறது. அதே போன்று பூமியில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள், பெட்ரோல் கிடைக்கிறது, டீசல் கிடைக்கிறது, தங்கம் கிடைக்கிறது, வெள்ளி கிடைக்கிறது, ஈயம் கிடைக்கிறது. எத்தனையோ இயற்கை தன்னுடைய கனிமங்களை கொட்டுகிறது. அதே போன்று இந்த பூமியில் இருக்கக்கூடிய தாவரங்கள், மரங்கள், விதவிதமான பழங்கள், விதவிதமான காய்கறிகள், மனிதனுடைய உடலுக்கு தேவையான மூலிகைகள் எல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பூமியிலே, இந்த உலகத்திலே வைத்திருக்கிறான். விதவிதமான உயிரினங்கள், அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை காட்டக்கூடிய விதவிதமான உயிரினங்கள், எவ்வளவு உயிரினங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான், எவ்வளவு கால்நடைகளை படைத்திருக்கிறான், எவ்வளவு பூச்சி இனங்கள், எவ்வளவு பறவை இனங்கள், எவ்வளவு மிருகங்கள், இது போன்று அல்லாஹ்வுடைய அத்தாட்சிக்கு உரியவைகள் நிறைய இருக்கிறது. அதைத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒமா ஹலக்கல்லாஹு ஃபிஸ்ஸமாவாதி வல் அர்தி, வானம் பூமியில் படைக்கப்பட்ட ஒன்றில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வானம் பூமியில் எதெல்லாம் படைத்திருக்கிறானோ அவ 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 அவள் ஒவ்வொ ஒவ்வொன்றிலும் சிந்திப்பவர்களுக்கு, முத்தகீன்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ரபுல் ஆலமீன் அல்லாஹுடைய அந்த நியாமத்துக்களுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அவனுடைய வல்லமையை அறிந்து அவனை வணங்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.